இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ரொம்ப சிம்பிளா ஒரு மஷ்ரூம் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போறோம். இதுக்காக ஒரு எட்டு போல காஞ்ச மிளகா, ஒரு பன்னெண்டு பல் பூண்டு, வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு நாலஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து மிக்சி ஜார்ல கொஞ்சம் நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம மஷ்ரூம்னாலே ரொம்ப இஞ்சி பூண்டு அந்த மாதிரி நிறைய சேர்த்து செய்வோம். இது வந்து ரொம்ப சிம்பிளா ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். ரொம்ப நிறைய மசாலாஸ்லாம் தேவைப்படாது. இப்போ வந்து கொஞ்சம் அடி வானல் கனமா இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இதுல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கலாம், ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் தேவைப்படும். நம்ம நார்மலா தாளிக்கிறதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி தொக்கு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இதுல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுல குட்டி குட்டியா கட் பண்ணி வச்ச மஷ்ரூமை கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சேர்த்துடலாம். லைட்டா வந்து இந்த தக்காளி தொக்கு வதங்கினதுக்கு அப்புறமா மஷ்ரூமை சேர்த்துடலாம். மஷ்ரூம் வந்து கட் பண்ணும்போது கொஞ்சம் குட்டி குட்டியா கட் பண்ணிக்கோங்க. அப்பதான் அது தொக்கு மாதிரி சேர்ந்து வரும். ரொம்ப டேஸ்டியா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எது கூட வேணாலும் வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப பாருங்க, நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு தொக்கு வந்திருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் இந்த ஈரப்பதம்லாம் போயிட்டு இன்னும் நல்லா தொக்காகணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வா அடுப்பை வந்து ஓரளவுக்கு சிம்லேயே வச்சு வதக்கி வதக்கி விட்டுட்டே வாங்க. இப்ப பாருங்க, நம்ம வந்து இந்த வானல் நிறைய இருந்தது தொக்கு, இப்ப கொஞ்சம் அதுல கால்வாசி தான் இருக்கு. அந்த அளவுக்கு சுண்டுற மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா டேஸ்டியான மஷ்ரூம் தொக்கு ரெடி. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.